Azhaki Anbu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, என்னுடைய ஆப்ரேஷன் பயணம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும், கொஞ்சம் ஃபன்னாகவும் இருக்கும். கடந்த வீடியோவில் எல்லாரும் take care, get well soon அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் நன்றி. என் மீது அன்பும் அக்கறையும் உள்ள உங்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ மூலமாக நான் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் உங்கள் உடம்பை வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. ஒவ்வொருத்தரும் உங்களுடைய உடம்புல வந்து அக்கறை கொள்ளுங்கள். நம்ம உடம்பை நம்ம தான் பார்த்துக்கணும். நல்லா சாப்பிடுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, வெளியே சாப்பிடாதீங்க. நான் வெளியவே சாப்பிட மாட்டேன், எனக்கே இந்த பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனை யாருக்கு வரும் எப்படி வரும்லாம் சொல்ல முடியாது. நான் என் பசங்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன், என் உள்ளுணர்வு எனக்கு ஏதோ உடம்பு சரியில்லாத ஆக போகுது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அவங்க நம்பவே இல்லை. எனக்கு ஒரு 4 மாதமாக மாதவிடாய் வராமல் இருந்தது. 50 வயசு ஆயிடுச்சு, இனிமேல் வராதுன்னு நினச்சிட்டே இருந்தேன். இருந்தாலும் ஒரு மருத்துவரை போய் அணுகி நம்ம என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் மகனை கூட்டிக்கிட்டு என் மகன் பிறந்த டாக்டர்கிட்டயே போயிருந்தேன். அது போனோடனே ஒரு ஸ்கேன் எழுதி கொடுத்தாங்க, போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கேன் போய் பார்த்துட்டு அவங்கக்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுத்த பிறகு அவங்க சொன்னாங்க, பித்தப்பையில் உங்களுக்கு நிறைய கல் இருக்குது, இமீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டவுடனே என்னுடைய மகனுக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. நான் வந்து ஏதாவது எனக்குள்ளே இருக்கும் பிரச்சனை நினச்சிக்கிட்டே போனதால் நான் அதை வந்து அவ்வளோ பெருசாக எடுத்துக்கல. நான் 18 வருஷம் கழித்து இப்போ தான் மறுபடியும் ஸ்கேன் பண்ணுறேன். நம்ம நினைப்போம் அநேக நேரங்களில் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, வெளியெல்லாம் சாப்பிட்றதில்ல, அதனால நமக்கு எதுவும் ஆகாதுன்னு நினைப்போம். ஆனாலும் 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் எல்லாரும் போய் ஸ்கேன் பண்ணி பாருங்கள், நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது எது பிரச்சனை இருக்குதுன்னு தெரியாது. நான் வந்து வேற ஒரு பிரச்சனைக்காக போயிருந்தேன். ஆனால் அங்கே வந்து எனக்கு பித்தப்பையில் கல் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. மறுநாள் எனக்கு வந்து ஸ்கேன் எழுதி கொடுத்தாங்க. அண்ணன் மகனை கூட்டிகிட்டு எம்ஆர்ஐ ஸ்கேன் போயிருந்தேன். பணம்லாம் கட்டிட்டேன். எம்ஆர்ஐ ஸ்கேனில் படுத்த உடனே எனக்கு ஒரு மாதிரி மூச்சு திணறலாக பயமாயிடுச்சு. உடனே இறங்கி, இல்லை என்னால் பண்ண முடியாது, எனக்கு பயமாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி இறங்கிட்டேன். ஒரு 1 ஹவருக்கு மேலே என்கிட்ட எல்லாரும் பேசி பார்த்தாங்க. மறுபடியும் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அங்கேருந்து கிளம்பி டாக்டரை வந்து பார்த்தேன். மறுநாள் வேற ஒரு இடத்துக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் எழுதி கொடுத்தாங்க. மறுபடியும் எங்கள் அண்ணன் மகனை கூட்டிகிட்டு அங்கே போயிருந்தேன். அப்போ போகும்போது மனசுக்குள்ளே நிறைய ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன், நேற்று மாதிரி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே உள்ளே போனோடனே நான் கண்ணை மூடிக்கிட்டேன். கண்ணை மூடினோடனே எனக்கு எதுவுமே தெரியல, அந்த பயமே இல்லை. நீங்களும் எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ண போகிறதா இருந்தால் என்ன மாதிரி கண்ணை மூடிக்கோங்க, அந்த பயம் உங்களுக்கு இருக்காது. அதுக்கு பிறகு echo test, ECG, x-ray, blood test எல்லாமே தொடர்ந்து எடுத்தாங்க. எல்லாமே நான் வந்து ஒரு ஆக்டிவாக தான் போய் எடுத்துகிட்டு வந்தேன். என் உள்ளுணர்வு சொன்னதால் நான் போய் மருத்துவரை பார்த்ததால எனக்கு இந்த பித்தப்பையில் கல் இருக்குன்னு தெரிஞ்சுது. நான் வெளியவே சாப்பிட மாட்டேன், வீட்டில் தான் சமைச்சு சாப்பிடுவேன். இந்த பிரச்சனை யாருக்கு வரும் என்னென்னலாம்.